கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெனரல் லீ என்பவர் தனக்கு கீழே பணியாற்றும் சில தளபதிகளுக்கு இப்படி எழுதி அனுப்பினார். நீங்கள் எனக்கு நாம் சில தோல்விகளை சந்தித்து விட்டோம் என்று எழுதியிருந்தீர்கள். கவலைப்படாதீர்கள், அதற்கு முன்பு நாம் அநேக வெற்றிகளை பெற்றிருக்கின்றோம், இன்னும் அநேக வெற்றிகளை பெறப்போகிறோம். சிறு சிறு தோல்விகளை பொருட்படுத்தாதீர்கள், அவைகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். நம்முடைய வலிமையிலே எங்கே நாம் குறைகிறோம் என்பதைத்தான் இந்த தோல்விகள் நமக்கு காட்டுகின்றன. இன்னும் எந்த பகுதியை நாம் பலப்படுத்த வேண்டும் என்பதை அவை கற்றுத் தருகின்றன என்று எழுதியிருந்தார். இந்த தேசம் இன்னும் இருக்கும், இந்த இராணுவம் இன்னும் இருக்கும், இன்னும் அநேக யுத்தங்கள் வரும். அவைகள் எல்லாவற்றிலும் நாம் வெற்றி பெறுவதற்கு நமக்கு ட்ரைனிங் கொடுக்கிற காரியங்கள் தான் இப்பொழுது நேரிட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையிலே ஒருவரை ஒருவர் திடப்படுத்துங்கள் என்று எழுதியிருந்தார். இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது. லூக்கா இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு, இதுவோ உங்களுடைய வேளையும் அந்தகாரத்தின் அதிகாரமாய் இருக்கிறது என்றார். நான் தேவகுமாரன் சிலுவையிலே தொங்கின போது மூன்று மணி நேரம் உலகமெங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. இது அந்தகாரத்தின் வேளை, ஆனால் அது நிரந்தரம் அல்ல. மூன்று மணி நேரம் கழித்து வெளிச்சம் பிறந்தது. தேவகுமாரன் வெற்றி வீரராக மரணத்தின் மீது ஜெயம் கொண்டார். பவுலப்போஸ்தலன் அநேக தீமைகளை சந்தித்த போது தனக்கு நேரிடுகிறவைகளை எல்லாம் தீமோத்தேயுவுக்கு குறிப்பிட்டு எழுதுகின்றார். இரண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரமராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதாகாலங்களிலும் மகிமை உண்டாவதாக. எனவே கடந்து செல்லும் தோல்விகள் நம்மை துக்கப்படுத்துகிற காரியங்களை நாம் பெரிதுபடுத்தாமல் கர்த்தரிடத்திலே நம்பிக்கை வைப்போம். கர்த்தர் எல்லா தீமை நின்றும் நம்மை விலக்கி காத்துக் கொள்வார். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. ஆமேன்.